இன்று ஆங்கில புத்தாண்டு நாள், ஜனவரி 1, 2025. இந்த கால கணக்கீடு எப்போது தொடங்கியது? 2025 என்ற இந்த நாள் ஜனவரி எப்பொழுது தொடங்கப்பட்டது அல்லது ஆரம்பித்தது என்றால், இயேசு பிறந்ததாக நாம் பைபிள் மூலம் அறிகிறோம். அது 2000 வருடங்கள். ஏன் ஜனவரி 1 கொண்டாடுகிறோம் என்றால், அவர் உயிர் பெற்று திரும்பி வந்த நாள் 5 நாள் கழித்து. அதனால்தான் இந்த புத்தாண்டை கொண்டாடுகிறோம், உலகெங்கிலும் கொண்டாடுகிறோம் என்று நான் கருதுகிறேன். ஆனால் இந்த கால கணக்கீடு என்பது மெக்சிகோ நாட்டில் மாயன் என்ற ஒரு நாகரிகம் நமக்கு தெரிய வருகிறது. மாயன் நாகரிகம், அது தமிழர்கள் நாகரிகம் என்றும் சொல்வதுண்டு. இந்த கால கணக்கீடு கேலண்டர் என்பது அவர்கள் தொடங்கி வைத்ததுதான். அதற்கு முன்பே எகிப்தியர்கள் இந்த காலக்கணக்கீடை வைத்திருந்தார்கள். ஆனால் இந்த புது வருடங்களை பற்றி அவர்கள் கொண்டாடவில்லை. அந்த கேலண்டர் முறை இருந்தது. அரேபியர்களுக்கு முன்பு எகிப்தியர்கள், ரோமானியர்களும் அதை கொண்டாடியிருப்பார்கள். ஏனென்றால் இன்று நடைமுறைக்கு நமக்கு வருகிறது என்றால் ஆங்கிலேயர்கள் தான் காரணம். தமிழர்கள் அவர்கள் எதை கொண்டாடுவார்கள்? சித்திரை மாதம்தான் வருடப்பிறப்பாக. எப்பொழுதுமே நம்முடைய தமிழ் முறை கணக்கீடுகள் எல்லாமே வித்தியாசமானது தான். நேரத்தை நாழிகை என்பார்கள், நாழிகை என்பார்கள். அது எல்லாம் ஜாதகத்தில் வைத்து அவர்கள் கணிப்பார்கள். ஜாமம் என்பார்கள், நடுஜாமம் என்பார்கள்.
இரவு பகலை ஜாமம் என்று சொல்வார்கள், நடுஜாமம். இதையெல்லாம் இந்த கணக்கீடெல்லாம் தமிழ்நாட்டிலே தமிழர்களுடைய அறிவுத்திறன் காலம் காலமாக அது நாம் மறந்து வந்து கொண்டே இருக்கிறோம். ஆங்கிலேயரும் தமிழையும் பேசுகிறோம், ஆங்கிலத்தையும் தெரிந்து வைத்திருக்கிறோம், உலக விஷயங்களையும் நாம் இன்று தெரிந்து வைத்திருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் இந்த முன்னேற்றங்கள்தான், இந்த பண்பாட்டின் முன்னேற்றம்தான். இல்லையென்றால் நமக்கு தெரியாமலே போயிருக்கும். இந்த நாட்களை வகுத்து ஒவ்வொரு பண்டிகையாக ஒவ்வொரு மாதமாக நாம் கொண்டாடி வருகிறோம் தமிழர்கள். அதுபோல இந்தியாவிலே முக்கியமான நாட்களை எடுத்து நாம் கொண்டாடுகிறோம். சுதந்திர நாள் என்று, விடுதலை பெற்ற குடியரசு நாள் என்று, தொழிலாளர் தினம் என்று, பொங்கல் பண்டிகை என்று நாம் கொண்டாடி வருகிறோம். அதையெல்லாம் மாதத்தை வைத்து, நாட்களை வைத்து. ஆனால் இது எப்பொழுது தொடங்கியது என்றால் பலருக்கும் தெரியாது. அது மாயன் காலண்டரா அல்லது இயேசு பிறந்த காலத்திலிருந்து இவா ஜெருசலத்தில் தொடங்கியதா, யூதர்கள் காலத்தில் தொடங்கியதா, எப்படி என்று நாம் ஆராய்ந்து தெரிந்து கொள்ளலாம். எனவே நண்பர்களே, இந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள் உங்கள் எல்லோருக்கும் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் குடும்பத்தினோர் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.